நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த பொழுதுல சந்திக்கிறதுல உள்ளபடி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நலமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம எல்லாருமே நலமாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். அந்த நலமாக இருக்கக்கூடிய அந்த வெல்ஃபேர் அப்படிங்கிற அந்த விஷயம் எல்லோருக்கும் சாத்தியப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்க போகுது. பொதுவாக ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு சிறப்பு இருக்குது. பிப்ரவரி பதினான்காம் தேதி உலகம் முழுக்க காதலர்கள் தினம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் இதே பதினான்காம் தேதியை நாம் இன்னொரு தினமாக இந்தியா முழுக்க நினைவின் தளங்களில் ஆழமாக பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அந்த நாள் புல்வாமா நாள். பொதுவாக பல பேருக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. பிப்ரவரி பதினான்காம் தேதி புல்வாமா நாளுக்கு பின்னணியில் ஏற்பட்ட அந்த பெரிய நினைவு சின்னத்தை, நினைவு எண்ணத்தை நாம் இன்று வரை கடைபிடித்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனுடைய பின்னணி என்னன்றதை நம்ம வரலாற்றின் பதிவுகளை புரட்டி பார்க்கிற போது புரிந்து கொள்ள முடியும். இந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்ட நிகழ்வு நடக்க இருக்கு. அந்த நிகழ்விற்காக அதற்கான ஆயத்த பணிகள் என்ன, எதை நோக்கியே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட போகிறது என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக முன்னாள் துணை இராணுவப்படை வீரர்கள் கூட்டமைப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் திரு எஸ் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்கிறார். அவரிடம் சந்திக்கப் போகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய பின்னணி என்ன, இதனுடைய அஜெண்டா என்ன, இதை பற்றியெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இந்தியா முழுவதும் அறிந்த நாள். பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்றது. தீவிரவாதிகள் மிக தாக்குதலாக பிளான் செய்து கான்வே மீது அட்டாக் செய்து சிஆர்பிஎஃப் வீரர்கள் நாற்பது பேர் இறந்துட்டாங்க. இது வந்து ரொம்ப துக்கமான ஒரு சூழ்நிலை. இதற்கு முன்னாடியும் எழுபத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க. அந்த நாள் கூட அவ்வளோ நினைவு கிடையாது. புல்வாமா நாள்ன்றது முக்கியமாக எல்லார் மனதிலையும் தோன்றி விட்டது.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களுடைய இந்த துணை இராணுவ படை வீரர்களுடைய கூட்டமைப்பின் நலச்சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கீங்க இல்லையா, அதற்கு முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
நன்றி. வணக்கம்.
ஆக்சுவலாக இதனுடைய பின்னணியை சொல்லுங்கள் சார்.
இதனுடைய பின்னணி வந்து மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்ச்சி தெரியல. அது புல்வாமா நாள்ன்றது ஒரு பெரிய ஒரு இந்திய துணைக்கண்டத்தில் நடந்த நடக்காத ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது நினைவாக துணை இராணுவ படை வீரர்களுக்கு ஒரு ஒரு அங்கீகாரமே கொடுக்காத பட்சத்தில் மத்திய அரசு செயல்படணும். நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கோம், துணை இராணுவ படை நிலைமை என்ன, எப்படி தீவிரவாதிகளை எதிர்கொள்கிறோம், நாட்டை எப்படி பாதுகாக்கிறோம், எப்படி ப்ரொடெக்ஷன் பண்ணுறோம், இந்த விஷயத்தை கையாண்டுட்டு அவங்களுக்கு என்ன செய்யணும், எப்படி இராணுவ அமைப்புக்கு கட்டமைப்பு உள்ளதோ ஒரு கூட்டமை ஒரு கூட்டு முயற்சினால், அதாவது மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து சில நல்ல உதவிகள் சேர்ந்து அவங்க குடும்பத்தாரை கொஞ்சம் பேக்கப் சப்போர்ட் பண்ணியாச்சுன்னா வீரர்கள் ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப நல்ல முறையில் வந்து பார்டரில் ஆகட்டும், இன்டர்னல் டியூட்டி ஆகட்டும், எக்ஸ்டர்னல் டியூட்டி ஆகட்டும், அவங்க பணி வந்து சிறப்பாக செஞ்சுவாங்க. ஆனால் சுமையை மைண்டில் வச்சுக்கிட்டே நாங்கள் கவர்மெண்ட்டை வந்து எதுவுமே செய்யலை செய்யலைன்னு மனக்குறைவாகவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பயணிச்சிட்ருக்கோம். இது எல்லாம் நினைவு தெரிவிக்கணுன்றதுக்கு தான் புல்வாமா நாள் அன்று தினம் நாங்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்து மத்திய அரசை எதிர்நோக்கி நாங்கள் செயல்பட முடிவு செய்திருக்கோம்.
ஆக்சுவலாக இந்த புல்வாமா நாள் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா, அதனுடைய பின்னணியை பற்றி நம்ம வந்து கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கிறத விட அதனுடைய பின்னணியிலேயே இயங்கிக் கொண்டிருந்த எங்களை கேட்டதாங்க தெரியும். நீங்கள் எப்போ பாரு வந்து கூகுள் பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி அப்படின்னு நம்ம ஒரு சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய விஷயம் இல்லை. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சார். புல்வாமா நாளை பற்றி கொஞ்சம் இந்த நேரத்தில் அதனுடைய பின்னணி, அங்கே என்ன நடந்தது, அந்த பிப்ரவரி ஃபோர்டீன் அப்படிங்கிறத நம்ம நினைவு பண்ணுறதுக்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் கொஞ்சம் சொன்னீங்க நல்லாயிருக்கும்.
இந்த புல்வாமா நாள் புல்வாமா நாள் பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நடைபெற்றது. இது வந்து தீவிரவாதிகள் மிக தெளிவாக துணை இராணுவ படை வீரர்கள் அவங்கள வந்து காஷ்மீரில் ப்ரொடெக்ஷன் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய விஷயத்தை தடுக்க போகிறாங்க, இவ்வளோ ட்ரூப்ஸ் வந்திருக்கு, இவங்களை மொரல் டவுன் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தில் அவங்க வந்து புல்வாமா அன் அந்த பதினாலு பிப்ரவரிக்கு பெரிய மிக தாக்குதல் நடத்தி நாற்பது பேர் உயிரிழந்தாங்க. இது இந்தியா முழுவதும் தெரியும். பட் அதாவது அந்த நினைவு நாள் அப்படின்றது அரசாங்கம் வந்து அந்த விஷயம் தெரியுமே தவிர அதை எடுத்து இந்த நாளுக்காக நம்ம ஒரு தியாகிகள் நாள், இவர்களுக்கு இவர் நாட்டு தியாகத்துக்காக உயிரிழந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் அவர்களுடைய மொரல் அப்பா இருக்கும் இப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து மத்திய அரசு கையாள தவறிவிட்டாங்கன்றது தான் எங்களுடைய மனக்குமுறல். ஏன்னா தாக்குதல் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய தீ வீரர்கள் உயிர் தியாகம் செய்துள்ளார்கள். அரசுடைய போக்கு எப்படி இருக்கிறது என்றால் மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் என்ன செய்கிறார்கள் என்றால் இராணுவம் இராணுவம் இராணுவம், அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இதுதான் இந்தியாவை காக்கின்றன. இவர்களுக்கு தான் எக்ஸர்வீஸ்மேன் அந்தஸ்து கொடுக்கணும், இவங்க குடும்பத்தை தான் நம்ம பாதுகாக்கணும், இவங்க ஷார்ட் சர்வீஸ்லேயும் போகிறாங்க, லாங் சர்வீஸ்லேயும் போகிறாங்க, இவங்களுக்கு தான் நம்ம முறைப்படியாக செய்யணும், இவங்களுக்கு தான் பட்ஜெட் ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு மத்திய அரசோ மாநில அரசோ இணைந்து ஒரு ஜாயிண்ட் மெமோரண்டம் போட்டு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அது பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதனால் எங்களுக்கு எந்த கோபமோ தாபமோ எங்களுக்கு கிடையாது. அவங்க நல்லா இருந்தால் சந்தோஷம். பட் அவங்கள விட ஒரு படி மேலாக சொல்லப்போனால் இன்னும் எல்லைகள் வந்து பிஎஸ்எஃப் தான் இருக்குது. சைனா பார்டரை பார்த்தா ஐடிபிபி இருக்குது, பாகிஸ்தான் பா பார்டர் பங்களாதேஷ் பார்டர் இண்டிபெண்டாக பிஎஸ்எஃப் ஆகுது. சிஆர்பிஎஃப் நக்சலைட் முழுவதுமாக இந்தியா ஃபுல்லாக எங்கெங்கே கவுண்டர் இருக்குது, இந்த இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க வந்து ரோலிங்கில் இருக்காங்க. எஸ்எஸ்பி வந்து ஒரு நேபாள் பார்டரில் இருக்குது. ஸோ சிஎஸ்எஃப் வந்து இந்தியாவுடைய பேஸ் எங்கெங்கே அமைஞ்சிருக்காங்க ப்ரொடெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ யூனிஃபார்ம் சர்வீஸ் தானே.
யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணுறவங்க, நீங்கள் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் அப்படின்ற ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தீங்க மத்திய அரசு, வரவேற்கும். அந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன்ன்றது எங்களுக்கு எந்த அடிப்படை பென்ஷன் கொடுத்தாலும் அது அதில் கொண்டு வரணுமா கொண்டு வரக்கூடாதா?
இந்த புல்வாமா பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஒரு நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். அந்த நினைவு ஏந்தக்கூடிய தருணத்தில் தமிழக அரசிற்கு உங்களுடைய உரிமைகளுக்காக ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப தெளிவான விளக்கம் தான். இந்த பின்னணியில் இந்த இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. இந்த சென்ற ஆண்டு இந்த பிப்ரவரி ஃபோர்டீனில் இதே மாதிரியான ஒரு கவன ஈர்ப்பு ஏதோ நடத்தியிருக்கா நம்மளுடைய இந்த அமைப்பு?
நடத்திருக்காங்க, நடத்திருக்கோம்.
ம் ம்
அதாவது நாங்கள் வந்து உள் அரங்கத்தில் நடந்திருக்கோம்.
உள்ள அரங்கத்துக்குள்ள
அதாவது நினைவேந்தல் ஒரு நிகழ்ச்சி எங்களுக்காக ஒரு இறக்கப்பட்டு அந்த நாள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நிகழ்ச்சி நடத்திருக்கோம். அதனுடைய விஐபிஸ், எம்பி, எம்எல்ஏ, அரசியல் தலைவர் சம்மந்தப்பட்டலாம் வந்து ஒரு ஆறுதல் சொல்லிவிட்டு சென்றார்கள். அது ஒரு தாக்கம் கொடுக்கவில்லை.
ம்
நினைவேந்தல் என்பது கார்கில் நாளும் இருக்கிறது, வீரர்கள் நாளும் இருக்கிறது.
ஆமாம், எல்லாருமே கார்கில் பற்றி நிறைய ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வீரர்கள் மறைந்தார்கள், அந்த நினைவு சின்னமும் தமிழகத்தில் இருக்கிறது, போரணி சின்னம்.
போர் நினைவு சின்னம். ம்
ஆனால் துணை இராணுவ படை வீரர்களுக்கு போர் வீர சின்னமோ இல்லை ஒரு அங்கீகாரமோ ஒரு நினைவு நாளோ அரசாங்கம் எடுத்து நடத்தவில்லை. அதை நாங்கள் தான் எடுத்து நடத்திட்டு இருக்கோம். இந்த நினைவேந்தல் நாங்கள் நிகழ்ச்சி நடத்தினா மட்டும் போதாது, மக்களுக்கு விழிப்புணர்ச்சியும் கொடுக்கணும். நாங்கள் யார், துணை இராணுவ படைகள் என்ன, நீங்கள் நிலைமை என்ன, நாங்கள் என்ன டியூட்டி செய்கிறோம். சோசியல் மீடியாக்கே தெரியல, உங்கள் மீடியாக்கே தெரியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இராணுவ வீரர் இறந்து விட்டார். அரசு என்ன சொல்லுது, இராணுவத்துக்கு தான் சலுகைகள், உங்களுக்கு சலுகைகள் இல்லை. இப்படி வஞ்சம் காட்டுவதனால் மக்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று தான் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க சமூக வலைத்தளங்களுக்கு செல்லவில்லை செய்தி, செய்தியாளர்களுக்கு சரியான செய்தியை வந்து பிரசுரிக்கிறதுலையோ சொல்கிறதுலையோ ஒரு தவறு இருக்குது, துணை இராணுவ படையில் பொதுவாக இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க அப்படின்ட்டு. என்ன செய்தியாக ரைட்டர்ஸில் இருந்தோ அல்லது செய்தி ஏஜென்சியில் இருந்தோ வருகிற பொழுது அந்த செய்தியை தான் அப்படியே பப்ளிஷ் பண்ண வேண்டிய அல்லது அதை பற்றி பேசக்கூடிய கட்டாயத்திலையும் இதுலேயும் வந்து ஒரு செய்தித்துறை இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஸோ தண்ணியில் விளக்கம் தான் இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இது வரைக்கும் உள்ள அரங்கத்தில் நடந்ததை வெளி அரங்கத்துக்கு கொண்டு வரீங்க. இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து இதான் முதல் முறையாக உங்களுடைய அமைப்பு வெளியே உங்களுடைய கவன ஈர்ப்பையும் விழிப்புணர்வுக்காகவும் இதனுடைய அஜெண்டா என்ன?
நாங்கள் என்ன பணி செய்கின்றோம், என்ன பணி செய்துவிட்டு வந்தால் என்ன சலுகைகள் கிடைக்க வேண்டும், ஏன் செய்யக்கூடாது, இதுதான் அஜெண்டா. நாங்கள் எக்ஸர்வீஸ்மேன் அந்தஸ்தை பெறலை, இது எங்களுக்கு எக்ஸர்வீஸ்மேன் அந்தஸ்து வேணுன்றது agenda. Rehabilitation board, resettlement office, அதாவது ஒரு நல வாரியம் இருக்கணும். துணை இராணுவ படை வீரர்களுக்கும் ஒரு நல வாரியம் இருக்கணும், அது ஒரு அஜெண்டா. மத்திய அரசு டிஃபென்ஸ் ஆர்கனைசேஷனுக்கு ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு என்ன பென்ஷன் கொடுக்குறீங்களோ, என்ன ஹெட் ஆஃப் அக்கௌண்ட்டு கொடுக்குறீங்களோ, அதுலேயும் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கொண்டு வாங்க, அது ஒரு அஜெண்டா.
எங்கே பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் எதை மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் இராணுவ வீரர்கள் இராணுவ வீரர்கள். இப்போ த சமீபத்தில் ஒரு திருவாரூர் மாவட்டத்திலும் மதுரை மாவட்டத்திலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கடிதங்கள் வந்துள்ளன. இத்தனை கோடி வந்து நாங்கள் நான் உங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறோம், நீங்கள் இதில் டெவலப் ஆகலாம் அப்படின்றது அவங்களே ஆஃபர் பண்ணுறாங்க. மத் மாநில அரசு ஆஃபர் பண்ணுறாங்க, நான் லோன் கொடுத்து வரோம். அதில் என்னன்னாக்கா இராணுவ வீரர் குடும்பத்தால் மட்டும்தான் கூப்பிட்றாங்க. துணை இராணுவன்றது யார், அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க நிலைப்பாடு என்ன? ஏன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மத்திய அரசு ஒரே ஒரு லெட்டர் கொடுத்துட்டு ஒரு மெமோரண்டம் கொடுத்து நீங்கள் இந்த பெனிஃபிட் மாநில அரசில் பெறலாம் அப்படின்னு சொல்ல பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க. மாநில அரசுக்கிட்ட நாங்கள் போகிறோம். அவங்க மத்திய அரசு உங்களுக்கு பட்ஜெட் செய்து கொடுக்கல, அதனால் இந்த மெமோரண்டம் மீது நாங்கள் எந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியாது, நீங்கள் மத்திய அரசை அணுகுங்கள்னு ஒரு கொடுத்துட்றாங்க. அப்போ எங்களுடைய நிலைமை என்ன? அப்போ எங்களுடைய அஜெண்டா என்ன? பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது, பெனிஃபிட்ஸ் நிறைய தேவை, அதெல்லாம் எடுத்துக்கல நாங்கள், அதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன, நாங்கள் யார் நாட்டுக்கு தியாகம் செய்கிறோமா இல்லையா? ஏன் இந்த புல்வாமா நே டே வந்து நாங்கள் நினைவூட்டு நாளாக வச்சுட்டு வந்து சோசியல் மீடியாக்காகட்டும் மக்களுக்காகட்டும் எல்லா அரசுகளுக்காகட்டும் தெரிவிக்க தான் இது வந்து நாங்கள் ஒரு போராட்டமாக கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்ய முடிவு செய்துள்ளோம். நீங்கள் அரசை இதை ஏற்று நடத்தி அது எல்லாருக்கும் நல்லுதவி செய்தால் சந்தோஷமும் தானே, சுதந்திர நாடு தானே. இப்போ ஏன் இந்த மாதிரி எங்களை வந்து தவிக்க விடுறாங்க? ஏன் மத்திய அரசோ மாநில அரசோ செயல்படலை? ஏன் அரசியல் தலைவர்களே தெரியுது கிடையாது, ஒரு எம்எல்ஏ எம்பி கூட தெரியுது கிடையாது, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் இந்த இவங்களுக்கு இது செய்யணுன்ற ஒரு எண்ணம் வர்றதில்லை. அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? இதுதான் எங்கள் அஜெண்டா, இது கையில் எடுத்திருக்கோம். இப்போ one rank one pension system மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்திருக்கீங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரதுக்கு உங்களுக்கு பாலிசி கிரியேட் பண்ணுறீங்க. ஸோ ஒரே உழைப்பு ஒரே ஓய்வூதியம் கொடுங்க, ஒரே உழைப்பு ஒரே benefit, equal work equal benefit, இது ஒரு எங்களோட அஜெண்டா. இந்த மையமாக வச்சுட்டு தான் தமிழகத்தில் அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பு ஒன்றாக சேர்ந்து அந்த கூட்டமைப்பு சங்கத்தின் மூலமாக துணை இராணுவ படை வீரர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி செலுத்திட்டு கவன ஈர்ப்பு போராட்டம் மத்திய மாநில அரசிற்கு நாங்கள் யார் என்று எங்களுடைய அடையாளத்தை காட்டிக்கொள்ளவும் எங்களுக்கு அந்த அடிப்படை வசதி செய்து கொடுக்கவும் நாங்கள் ஒரு கூட்டமைப்பு மூலமாக முடிவு செய்துள்ளோம். அதுதான் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறுகின்ற பதினாலு ரெண்டு இருபத்தஞ்சு ஆனால் மக்கள் நாங்கள் அழைச்சிட்ருக்கோம், சோசியல் மீடியாவும் கூப்பிட்ருக்கோம், சில விஐபின்னு கூப்பிட்ருக்கோம். எங்களுடைய அஜெண்டாக்காக, எங்களுடைய போராட்டத்துக்காக, எங்களுடைய சூழ்நிலையை வெளி வெளிப்படுத்துறதுக்காக அனைவரும் ஒன்று திரண்டு வந்து எங்களுக்கு செய்யணுன்றதான் எங்களுடைய அஜெண்டா.
இந்த வள்ளுவர் கோட்டத்தில் பிப்ரவரி பதினான்காம் தேதி எந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்ட கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்படும்?
அதாவது காலை ஒன்பதிலிருந்து பத்து பத்தே கால் மணி வரைக்கும் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடக்கும்.
ஓகே.
பத்தரை மணிக்கு மேலே ஒரு மணிக்குள்ளே கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெறும்.
ம்
இதில் சில விஐபிகள் வருவதாக தகவல் கூறியுள்ளார்கள். நாங்கள் அழைப்பு கொடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் நேரத்தை ஒதுக்கி
அந்த நிகழ்வினுடைய நேரம் நீட்டிக்கப்படுமா?
அதனுடைய டைம் எடுத்துகிட்டு நாங்கள் அட்ஜஸ்ட் செய்வோம். அந்த எந்த நேரத்தில் எந்த விஐபி.
அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு காலையில் ஒன்பதரை மணிக்குள்ள ஆரம்பித்து ஒரு மணிக்கு முடிக்கணுன்றது கணக்கா எப்படி?
ஆமாம், அது கணக்கு அது.
அதான் இல்லையா? ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய நேரம் அது உங்களுக்கு அனுமதி அதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் அனுமதி.
சரி, இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தின் வழியாக என்ன மாதிரியான விஷயம் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவராக நீங்க நினைக்கிறீங்க?
மக்களுக்கு தெரியல இல்லை. இப்போ நாங்கள் தான் வெளிப்பட மீட்டிங் வச்சுருக்கோம்.
ஆமா, இது வரைக்கும் உள்ளரங்கத்தில் நடந்திருக்கு.
எஸ், நான் நிறைய போராட்டம் நடத்திருக்கோம். அது வேறு நாள். இது வந்து நினைவேந்தல் நாள்லேயே நினைவேந்தல் செலுத்திட்டு போராட்டம் நடத்துகிறோம். அப்போது மக்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு யூனிஃபார்மாக வரலான்னு பிளான் பண்ணிருக்கோம். இது வரைக்கும் அதாவது கருப்பு சட்டை போட்டுட்டு கேண்டல் கையில் வைக்கிறோம்.
ஓ, இப்போ இதுக்கு வரைக்கும் நீங்க அப்படிலாம் வந்தா நார்மல் உடையில தான் வந்திருக்கீங்க.
நார்மலாக வந்திருக்கோம். நாங்கள் பர்மிஷன் வாங்குவோம், நடத்துவோம், நாங்கள் டெவலப் பண்ணுவோம், எங்கள் பிரச்சனை அந்த வெளி கொண்டு வருவோம், அரசாங்கத்துக்கு மெமோரண்டம் போய் கொடுப்போம். அவங்க செஞ்சாங்க செய்யலன்றது கடிதங்கள் இருக்குது, எல்லாம் செய்ய முடியாதான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது அதனால தான் அந்த நாளில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
ஓ, கருப்பு உடையில, கருப்பு சட்டையில், ஓ, மெழுகுவர்த்தியுடன் வந்து நினைவேந்தலை வந்து அனுசரிக்க போகிறீங்க.
கருப்பு ஷர்ட்டு, கருப்பு ஷர்ட்டு கையில் கேண்டல், மெழுகுவர்த்தி. ஆமாம் ஆமாம்.
இந்த போராட்டத்தின் வெளிப்பாடு ஒரு மிகப்பெரிய கவனத்தை அரசாங்கத்தின் வழியாக ஈர்த்தால் அது பெரிய விஷயம் தான். ஏன்னா மக்கள் வந்து விழிப்புணர்வுக்கு தயாராக இருக்காங்களோ இல்லையோ, உங்களுடைய எண்ணத்தை அரசாங்கம் வந்து புரிஞ்சுக்கிட்டாவே பெரிய விஷயம்தான்.
அரசாங்கம் புரிஞ்சிக்கலையே. அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்லிமெண்ட் கொஸ்டின் அவர்லேயே நாங்கள் வார்பு என்ற ஒரு அமைப்பு வச்சுருக்கோம், அதன் மூலிமா நாங்கள் எல்லா வெல்ஃபேர் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்லேயே தவறாக தகவல் கொடுத்துருக்காங்க. அது பெரிய எங்களுக்கு மனவேதனை இருக்குது, வெறித்தனமான நாங்கள் இருக்கோம்.
ஆக்சுவலாக சமீபத்தில் வந்து இவங்களுடைய அமைப்பின் சார்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடந்தது. அதை பற்றிய செய்தி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோக்கு கீழே கூட அந்த டிஸ்கிரிப்ஷன் நாங்கள் போட்டு வைக்கிறோம். ஏற்கனவே தங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வந்திருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டினுடைய அடுத்த கட்ட நீட்சி தான் இப்பொழுது பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த கவன ஈர்ப்பு போராட்டம். இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இவர்களுடைய எண்ணங்களுக்கு அரசு செவிசாய்க்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விதான் இந்த இடத்தில் முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். சார், ஆக்சுவலாக சொன்னீங்க இல்லையா, இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தின் வழியாக மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, அரசாங்கம் தான் முதல் புரிஞ்சுக்கணுன்ட்டு இதில் பெரிய முக்கியமான விஐபிலாம் அழைக்கிறேன்னு சொன்னீங்க. இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய ஆளுமைகளையோ அல்லது ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் துறை சார்ந்த அல்லது அது துறை சார்ந்து இருக்கக்கூடிய மிக உயரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரையோ அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை அதுக்கான செயல் திட்டங்கள் ஏதாவது ஏற்படுத்தியிருக்கீங்களா?
ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்றால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டி அவங்க தான், சட்டத்திட்டங்களை இயக்கிறது அவங்க தான்.
ம், ஆமாம், அதுக்கு தான் கேட்டுட்டானே.
சட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மெமோரண்டம் கொடுத்தது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான்.
ம், சரி.
சீஃப் செக்ரட்டரியாக இருக்கிறது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் ஒரு ஸ்டேட்லேயும்.
ம்
அந்த சீஃப் செக்ரட்டரி அவங்க கொடுத்த லெட்டரை அதை வந்து நிரா நிராகரிக்கும் போது மற்ற ஐஏஎஸ் கூப்பிட்டு அங்கே என்ன லாபம் இருக்குது எங்களுக்கு? உங்களை சிட்டிங் ஷீட்டில் இருந்துகிட்டே உங்களால் ஒரு உதவி செய்ய முடியல.
சரி, ஓகே.
நீங்கள் வெளியே வந்து எங்களுக்கு என்ன உத்தரவு கொடுக்க போகிறீங்க?
இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரில் எந்த வேலையும் கிடையாது. அவங்க வந்து அரசாங்கத்தினுடைய கை பொம்மைகளாக தான் இருக்காங்கன்றீங்களா?
எஸ், அதான் நடந்துட்டு இருக்குது, உண்மைதான்.
சரி,
அதே மாதிரி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த தலைமை ஜெனரல் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், ஆர்மியுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் எடுத்துங்க, தன்னுடைய சோல்ஜர் கீழே உள்ளவங்க கீழே உள்ளவங்க வந்து மேல் அறுபது வயசு வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகிற ஜெனரல் வரைக்கும் என்னென்ன செய்யணும் அப்படின்றது அவங்க உட்காந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி அவங்க வெல்ஃபேர் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டோட இணைச்சிட்டு. இந்த எங்களுக்கு வர்ற ஐஏபிஎஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்க, சில காலத்துக்காக சீனியர் ஆஃபீஸர்ன்ற முறையில் வர்றாங்க. அவங்க அதை அதை டைம் பாஸ் செஞ்சு அப்படியே போய்ட்றாங்க. தவிர என்னுடைய ஆட்கள் எப்படி கஷ்டப்பட்டாங்க, எப்படி இறந்தாங்க, அந்த குடும்பத்தை நாங்கள் என்ன செய்யணும், ஒருத்தர் இறந்துட்டா பென்ஷன் எப்படி, அந்த பென்ஷன் பாதி பென்ஷன் ஆகணும், பென்ஷன் வந்த பிறகு பாதி பென்ஷன் எடுத்து அந்த லேடிஸ் அந்த பிள்ளைங்களை கொண்டு போய் எப்படி எஜுகேஷன் கொடுக்குறாங்க, எஜுகேஷனுக்காக எவ்வளோ பைசா தேவைப்படுது. இந்த காலகட்டத்தில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாக்க பத்தாயிரம் ரூபாய் ஆகிடும். பத்தாயிரம் ரூபாய் வச்சுட்டு எப்படி ஒரு குழந்தை எவ்வளோ லெவலுக்கு கொண்டு வர முடியும்? கொஞ்சம் யோசிக்க தெரியாதா? இதுதான் இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக வர்றதுனால அவங்க கவர்மெண்ட்டு கைக்கூலியாக இருக்காங்க தவிர எங்கள் வெல்ஃபேரை பற்றி அவங்க யோசிக்கல. இதான் எங்களுக்கு பிரச்சனை.
ஓகே. உங்களுடைய நல திட்டம் வந்து சரியாக யாருமே செவி சாய்க்கல அப்படிங்கிறத ஆதங்கம்.
உண்மை அதுதான்.
சார், சமீபத்தில் ஆளுநர் வந்து ஒரு கூட்டம் ஏற்படுத்தியிருந்தார் ஆளுநர் மாளிகையில். எல்லா ஓய்வு பெற்ற அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் போயிருந்தாங்க. ஆனால் ஓய்வு பெற்ற துணை இராணுவ படை வீரர்களுடைய அமைப்பில் இருந்து எந்த ஒரு தலைவரோ அல்லது மாநில தலைவர் நீங்கள் எந்த ஒரு உறுப்பினரோ கூட அங்கே காணோம். என்ன காரணம்? ஏன் உங்களுக்கு முறையாக அழைப்பு கொடுக்கப்படலையா, அல்லது அழைப்பு கிடைச்சி போகாம விட்டுட்டீங்களா?
கவர்னர் ஒரு மூன்று மாதங்களுக்கு பின்னாடி இராணுவத்தினரை ஓய்வு பெற்றவர்களை சங்கங்களுடைய தலைமையை வரவேற்று அவருடைய குறைகளை கேட்டறிகிறார், செய்ய வேண்டும் என்று ரெக்கமெண்டும் செய்கிறார்.
ஆமாம். ம்
அதே கவர்னருக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழர்களாகிய இந்திய கண்டத்தில் போயிட்டு வீர தியாகம் செய்து எங்கள் அமைப்பு மூலமாக அவர்கள் லெட்டர் கொடுக்குறோம். எங்களையும் அது மாதிரி கூ அழைத்து குறை தீர்த்து கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறோம். லெட்டர் கொடுத்தது பதில் வரல. சரி, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம் கொடுங்கன்னு கேட்குறோம். இது வரைக்கும் அந்த பதில் கொடுக்கல. இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் ஒரு காம்பிடென்ட் அத்தாரிட்டியே வந்திருந்தா வந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? யார்கிட்ட போய் சொல்லுவோம்? நாங்கள் சிஎம்க்கு லெட்டர் கொடுக்குறோம், சீஃப் செக்ரட்டரி லெட்டர் கொடுக்குறோம், ஸ்டேட் வெல்ஃபேர் ஆஃபீஸருக்கு லெட்டர் கொடுக்குறோம், கவர்னர் கொடுக்குறோம், பிரைம் மினிஸ்டர் கொடுக்குறோம், ஹோம் மினிஸ்டர் கொடுக்குறோம், டிஃபென்ஸ் மினிஸ்டர் கொடுக்குறோம். யாருக்கு பாக்கியாக இருக்குது? யாருக்கு கொடுக்கணும் நாங்கள் லெட்டர்?
எங்களுக்கு ஒன்று
இப்போ கடிதம் கொடுக்கறதுக்கு யாருன்றதே தீர்மானிக்க முடியலன்றீங்களா?
துணை இராணுவ படைக்கு யாருமே ரெஸ்பான்ஸ் எடுக்க. ஆனால் பார்லிமெண்டத்தில் போய் கேள்வி கேட்டாக்கா எதிர்கட்சி தலைவர்கள் கேள்வி கேட்குறாங்க, துணை இராணுவ படைக்கு என்ன செஞ்சீங்க, என்ன நீங்கள் செ கேள்வி கேட்டாங்க.
கேள்வி கேட்குறாங்க. கே ஓ,
அந்த பேப்பர் இங்கே இருக்கே. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாரு அமைச்சர், துறை சம்பந்தப்பட்ட உள்துறை எம்ஓஎஸ் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வார்புன்ற சிஸ்டம் வச்சுருக்கோம், அது மூலிமா வெல்ஃபேர் எக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பொய்யான தகவல், அதை நிரூபிக்கணும். வார்பு மூலிமா அவங்க என்ன சலுகை செஞ்சாருன்னு நிரூபிக்கணும். இது பெரிய ஒரு விஷயம். இது வந்து சோசியல் மீடியா கையில் எடுக்கணும். அதை
இப்போ நிரூபிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ நிரூபிப்பதற்காக ஆமாம் நீங்கள் ஓகே.
ஏன் நான் தானே ஓய்வு பெற்றவன்,
இப்போ பொதுமக்கள் இருந்து யாராவது வந்து ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழியாக கேட்டுட்டீங்க, கேட்டதுக்கான பதில் வருதா?
நிறைய கேட்டுட்டோம், வந்திருக்கு, நாங்கள் அது செஞ்சுருக்கோம், இது செய்கிறோம், இது பிளானிங் பண்ணியிருக்கோம்னு தான் சொல்கிறாங்க. தவிர எங்கே நீங்கள் சரி, இப்போ நான் ஒரு ராணுவ வீரர் சார், நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிட்டையர்ட் ஆனேன்.
ஆனால் அது வந்து பொய், ஆனால் செய்யலை.
என்ன எடுத்துக்கங்க நீங்கள்? நானும் I am one of the witness தானே. என்ன எடுத்தாங்க எனக்கு? எனக்கு நான் என்ன பலன் அடைஞ்சிருக்கேன்?
சற்றேறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு மேலே, இருபத்தி மூன்று ஆண்டுகள்
நான் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியே வந்தவன்.
ரெண்டில் வெளியே வந்திருக்கீங்க.
இது வரைக்கும் நான் என்ன பெனிஃபிட் எடுத்திருக்கேன்? நீங்கள் சொல்லுங்கள், நான் எந்த பெனிஃபிட் எடுத்திருக்கேன்? பென்ஷன், குறைவான பென்ஷன் வாங்கிட்டு இருக்கோம். ஆர்மி பென்ஷன் கிடையாது, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிவில் சர்வீஸ் பென்ஷன் நான் வாங்கிட்டு இருக்கோம். அது ஒன்று தான் பெனிஃபிட்டு. பென்ஷன்ன்றது எந்த ஒரு அரசாங்கம்ன்றது யாருடைய சொந்தம் கிடையாது இல்லை. பென்ஷன்ன்றது நிரூபி நிர்ணயப்பட்ட ஓய்வூதியம், எல்லாமே ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்குமே.
ஓய்வூதியம் அது தானே. ஆமாம்.
அப்படி சொல்ல போனால் பேங்க் மேனேஜர் ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்காரு, அவர் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் லீவ் எடுக்கிறாரு.
ம்,
நூற்றி எழுபத்தஞ்சு நாள் லீவ் எடுக்கிறாங்க சிவில் சர்வீஸில் இருக்கிறவங்க. நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்டரில் இருக்கோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் வேலை செய்கிறோம். எங்களுக்கு லீவு குறைஞ்ச நாட்கள் தானே கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து டியூட்டி செய்யலையா? நான் உடனே வந்து நாங்கள் அது செஞ்சோம் இது செஞ்சோம் ஏன் தவறான தகவல் சொல் செய்ய முடியாதுன்னு சொல்லிவிடுங்க. ரெண்டாயிரத்தி நாலில் இதே வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் துணை இராணுவ படைக்கு நாங்கள் சாலரி இது பென்ஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அது மாதிரி தெளிவாக சொல்லிவிடுங்க. அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். கொடுக்குறேன்னு ஏன் போய் சொல்கிறீங்க? கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டுங்க. அதோட நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் உழைக்க பார்க்குறோம், நாங்கள் போயிட்டு நீங்கள் தான் மாநில தலைவர், நீங்கள் செயல்பட வேண்டும் என்று ஒரு அங்கீகாரம் கொடுத்ததன் பேரில் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் வற்பு அழுத்தம் கொடுத்து வருகின்றோம். அழுத்தத்தின் ரிசல்ட் என்னன்னாக்கா, உங்களுக்கு எந்த சலுகைகள் கிடையாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை கொண்டு வராங்க. ஆகிய மக்களாகிய நாம், நீங்கள் என்னை அங்கீகாரம் பண்ணியதனால் நாங்கள் வந்து புல்வாமா நாளாக ஃபோர்டீன் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கவன ஈர்ப்பு போராட்டம் மற்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெறுவதனால் தமிழகத்தில் உள்ள அனைவரும் ஓய்வு பெற்றவர்கள் திரளாக வந்து சென்னையை குலுக்க வேண்டும், மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மிக தார்மீகமான கோபம். ஏன்னா நமக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கோவப்படணும்.
கோவப்படாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அடிப்படையில் நீங்கள் குறிப்பிட்ட எல்லா விஷயமே ஒரு நேர்மையாகவும் நேர்த்தியாக மட்டும் இல்லை, நடந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. சற்று இருக்கிற இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு ஓய்வு பெற்று, இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் கேட்குற எந்த விஷயத்துக்கும் இந்த அரசாங்கம் செவி சாய்க்கலை அப்படிங்கிறதும், ஒரு மாநில தலைவராக இருந்துக்கிட்டு தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டே இருக்கீங்க. பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இந்த புல்வாமா தினத்தில் மக்களுக்கு மட்டுமல்ல அரசாங்கம் முதல்ல காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணமும் கூட. உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் சார். இவர்களுடைய இந்த குரல் அரசாங்கத்தினுடைய செவிகளில் கேட்கும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. சந்திப்போம். இந்த நேர்காணலில் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டோம். முன்னாள் துணை இராணுவப்படை வீரர்களுடைய கூட்டமைப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் திரு எஸ் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய பின்னணியை பற்றி ரொம்ப தெளிவான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். நிச்சயமாக இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள், ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே துணை இராணுவ படையில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள் நிகழ்வை கண்டால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளும்படி மிக தாழ்மையுடன் அன்புடனும் நாங்களும் அறைகூவல் வீடியோவிலும் கண்டிப்பாக கலந்து கொள்வோம். நம்மளுடைய உணர்வுகளை அங்கே பதிவு செய்வோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். B S F, C R P F, I T B P, C I S F, S S B துணை இராணுவ படை வீரர்களே மற்றும் குடும்ப அங்கத்தினர்களே,
வரும் பிப்ரவரி பதினான்காம் தேதி புல்வாமா தினத்தை முன்னிட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற இருக்கும் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ள வாரீர்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வரும் மத்திய அரசை கண்டித்தும், ஒரே உழைப்பு ஒரே ஓய்வூதியம் என்ற நம் கோரிக்கையை வலியுறுத்தியும், நமக்காக நம் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் நம் மாநில தலைவர் திரு எஸ் கே சீனிவாசன் அவர்கள் அழைக்கிறார்.
வாருங்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
நாள் பிப்ரவரி பதினான்காம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை.
இடம் வள்ளுவர் கோட்டம், சென்னை.
அலை கடலென வாரீர், ஆதரவு தாரீர்.